Bigg Boss Season 8ஓட டே 94. இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யாருப்பா லாஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னா ஃபோட்டோ பற்றி கண்டுபிடிச்சிருப்பீங்க. பவித்ரா. எஸ், பவித்ரா ஜனனி தான் வந்து இன்னைக்கு லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. என்னப்பா ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் மாறுது அப்படின்னா அதுதானே எனக்கும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரிலைங்க. ஒவ்வொரு நாளும் மாறிட்டே இருக்குது. ஃபஸ்ட் டே வந்து அருண் இருந்தார், அடுத்த நாள் வந்து விஷால் இருந்தார், இப்போ வந்து பவித்ரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ யார் தான் வந்து கடைசியாக வெளியே போவாங்க இந்த வாரம் அப்படிங்கிறது தெரியல. மிட் வீக் எவிக்ஷன் வேறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் யார் வெளியே போவாங்க? ஒருவேளை பவித்ராவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி டவுட்டாகவும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. எனக்கு தெரிஞ்ச வந்து பவித்ரா போனால் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்களோட கேம் வந்து எதுவும் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆரம்பிக்குது, முடியுது அப்படிங்கிற எதுவுமே இல்லை, ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ அதனால வந்து அவங்களோட கேம் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட்டே ஆகல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பவித்ரா ஜனனி வந்து வெளியே போவாங்களா, இல்லைப்பா பவித்ரா ஜனனி உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது காரணம் தோணுதா, இதனால உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது காரணம் இருந்தது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தர் போகணும் அப்படின்னாலும் அது யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பவித்ரா போனாலே சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிட் வீக் எவிக்ஷனில் போவாங்களா இல்லை வீக்கெண்ட் எவிக்ஷனில் போவாங்களா அப்படிங்கிறதும் சொல்லிடுங்க மறக்காமல். எனக்கு தெரிஞ்சு மிட் வீக்லேயே வந்து அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறது நல்லது அப்படிங்கிறதும் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் மிட் வீக் எவிக்ஷனும் வீக்கெண்ட் எவிக்ஷனும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.